இப்ப நாம பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஏழு ரெண்டு ஏழு அப்படிங்கிற தசம பின்னத்தை எப்படி பின்னமா மாத்துறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ முதல்ல இந்த எண்களோட இடமதிப்பு என்னங்கிறத கத்துக்குவோம். இதோ இந்த பூஜ்ஜியத்தோட இடமதிப்பு பத்து. இத ஆங்கிலத்துல டென்ஸ் அப்படின்னு எழுதுறேன். இந்த ஏழோட இடமதிப்பு நூறு இல்லையா? இதை நான் ஆங்கிலத்துல ஹண்ட்ரட்ஸ் அப்படின்னு எழுதுறேன். அப்புறமா இதோ இந்த ரெண்டோட இடமதிப்பு ஆயிரமாவது இடம் இல்லையா? அப்படி நான் இதை தௌசண்ட்ஸ் அப்படின்னு நான் எழுதுறேன். கடைசியா உள்ள இந்த ஏழோட இடமதிப்பு பத்தாயிரமாவது இடமதிப்பு இல்லையா? அதனால இதை நான் ஆங்கிலத்துல டென் தௌசண்ட்ஸ் அப்படின்னு எழுதுறேன். இப்போ கடைசியா இந்த ஏழு எத்தனாவது இடமதிப்புல இருக்குது? ஆ, பத்தாயிரமாவது இடமதிப்புல இருக்குது. அதனால இந்த எழுநூற்று இருபத்தி ஏழு அப்படிங்கிற முழு எண்ணும் எழுநூற்று இருபத்தி ஏழு பத்தாயிரம் அப்படின்னு ஆகும். அதாவது குறைவான இடமதிப்பு பத்தாயிரத்துல எழுதுறேன். அது எழுநூற்று இருபத்தி ஏழின் கீழ் பத்தாயிரத்துக்கு சமம். இதை நாம பின்னமா எழுதியாச்சு. இத மேலும் சுருங்கிய வடிவத்துல எழுத முடியுமான்னு பார்க்கலாமா? இப்போ மேலே இருக்கக்கூடிய எண் ரெண்டால வகுப்படாது, அஞ்சாலையும் வகுப்படாது, அப்புறம் மூணாலையும் ஆறாலையும் ஒன்பதாலையும் கூட வகுப்படாது, அப்புறம் ஏழாலையும் வகுப்படாது. எனவே எழுநூற்று இருபத்தி ஏழை பத்தாயிரத்தால வகுக்க முடியாது. அப்போ எழுநூற்று இருபத்தி ஏழின் கீழ் பத்தாயிரம் அப்படிங்கிறது தான் நம்மளோட விடை.